Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இஸ்ராயேலின் தடை இருந்தாலும் ஐ.நா. மனிதபிமான பணிகள் தொடரும். பாலஸ்தீனம், இலபனோன், சிரியா மற்றும் ஜோர்டனில் வாழும் அறுபது இலட்சம் பாலஸ்தீனியர்களுக்கு என மனிதாபிமான பணிகளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்தே ஆற்றி வருகிறது ஐ.நா. வின் யுஎன்ஆர்டபிள்யூஏ அமைப்பு. பாலஸ்தீனிய அகதிகளிடையே தொடர்ந்து மனிதாபிமான உதவிகளை ஆற்றி வரும் யுஎன்ஆர்டபிள்யூஏ என்ற ஐ.நா. அமைப்பின் பணிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் தடை செய்யப்பட்டதாக இஸ்ராயேல் அரசு அறிவித்துள்ள போதிலும் தங்களின் மனிதாபிமான பணிகள் தொடரும் என அறிவித்துள்ளது அவ்வமைப்பு. திருப்பீட தின இதழ் லொசர்வட்டோ ரோமாவுக்கு வழங்கிய நேர்முகத்தில் இதனை குறிப்பிட்ட யுஎன்ஆர்டபிள்யூஏவின் அதிகாரப்பூர்வ பேச்சாளர் ஜொனத்தன் ஃபவுலா அவர்கள், வெஸ்ட் பேங்க், காசா மற்றும் கிழக்கு எருசலேம் ஆகியவை ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளாக இருப்பதால் அவைகளில் மனிதாபிமான பணிகளை ஆற்ற இஸ்ராயேல் தடை விதித்துள்ள போதிலும் தங்கள் பணி தொடரும் என அறிவித்தார். பாலஸ்தீனிய அகதிகளுக்கான மனிதாபிமான பணிகளை பாலஸ்தீனம், இலபனோன், சிரியா மற்றும் ஜோர்டனில் வாழும் அறுபது இலட்சம் பாலஸ்தீனியர்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்தே ஆற்றி வருகிறது ஐ.நா. வின் யுஎன்ஆர்டபிள்யூஏ அமைப்பு. இவ்வமைப்பு வெஸ்ட் பேங்கில் பத்தொன்பது முகாம்களில் வாழும் ஒன்பது இலட்சம் அகதிகளிடையே தொன்னூற்றாறு பள்ளிகளையும் நாற்பத்து மூன்று சிறு மருத்துவமனைகளையும் கொண்டு சேவையாற்றி வருவதாக தெரிவித்தது. இதுவரை காசா பகுதியில் மட்டும் தங்களின் இருநூற்று எழுபது அங்கத்தினர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கவலையை வெளியிடும் யுஎன்ஆர்டபிள்யூஏ அமைப்பு, ஐ.நா. வின் வரலாற்றில் இவ்வளவு பெரிய அளவில் பணியாளர்கள் எப்போதும் கொல்லப்பட்டதில்லை, எனினும் தங்கள் பணிகள் எவ்வித அச்சமும் இன்றி தொடரும் என மேலும் அறிவித்துள்ளது.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.